தப்பாமல் கொய்யும் மல்லை முல்லை தாமரைதான் நகமுண்டு
மூன்று வகை தப்பாமல்
வரதாயே
மாதத்திலே
மாதத்துல மூன்று மாதம் தப்பாமல் போயிருந்தாயே.
அப்படியா?
என்னடி குருத்தி சொல்ற?
ஆமாங்கடி.
எங்க நாட்டுல வருஷத்துக்கே ஒரு மூணு மழை பெய்ய மாட்டுது. உங்க நாட்டுல வருஷத்துக்கு மூணு மழை பெய்யுது.
ஏண்டி
ஆமா தாயி.
மழைய ஒரு இவனுங்களே ஓய்ங்க
ஆ ஆமா.
அந்த கதியா போகுது.
குரத்தி அங்க வந்து கையேறி.
அந்த மழையால் என்னென்ன விளைகிறது?
என் கதலியே கடலு மாத குலங்கள்
கதலி என்று சொல்லும்படியான வாழை மரங்கள் வடக்கு முகமா?
வாழை மரங்கள்
ஆ ஆ ஆ குலை சாய்ந்தாலே
ஏண்டி வடக்கு முகத்திலேயே கொலைன்னு சொல்றதா எப்படி சொல்றது தெரியாது.
கொலை சாய்தா
குலை சாய்ந்தா நம்ம வீட்டுக்காக நாட்டுக்காக வெட்டி எடுத்துருவோம்.
கொலை சாஞ்சா ஆவாதாண்டி.
நாட்டுக்காக வீட்டுக்காக வெட்டி எரிஞ்சிருவாங்க.
ஏம்பா பெரியப்பா, கொலை எந்த பக்கம் சாயணும் வாழை மரத்துல?
கட்டி நீங்க சொல்லுங்க.
சரி, அவர் கொலை பத்தியா தெரியல. ஆமா, இந்த சென்னல் வகை அந்த அந்த மரத்தில் அந்த பழங்கள்
கிட்ட பையன் என்ன போனீங்க?
சொல்றேன் தாயே.
பை அங்க இடம் இருந்தா
வரப்பெல்லாம் குறைத்தாய பருப்ப கண்ணனாக முளைத்து பயிர் வரப்பெல்லாம் கொலை சாயுது தாயே.
ஓடி குருத்தி அக்கா பாத்தீங்களாக்கா?
அடி குரத்தி பொய் சொல்ற பத்தியா இவன்?
நம்ம
ஊரா விட்டு நெய்யே என் மொண்டாட்டி வச்ச கையன்ற பத்தியா இவன்?
குரத்தி எங்க நாட்டுல பதம் பார்த்து விளைச்சாவே காணி கோணி ஆக மாட்டுது.
அது உங்க நாடு கர்மம் பிடிச்ச நாடு தாயே.
அதுவும்
உங்க நாட்டுல வரத்து சென்னல் முளைக்குதா?
எங்க நாடு பொண்ணு
போடி, சும்மா கதையிடாத.
அது கட்டு களமாகும்.
சந்தேகம் இல்லை, நெல்லாகும்.
கதிர்வாழைக்கு ஒரு கதிர் நல்ல உருவி பார்த்தா காதுல பாதி ஆகும்.
புரிவதா ஆளாக்கு அடப்பாயிங்க ஆயாவுக்கா ஆயாவுக்கு இல்லடி ஆயாக்குடி பாவி.
அக்கா இவன் சொல்றது எதுவுமே நம்ப முடியலக்கா.
ஏமா
என்ன
அப்ப டேய் தனி என்னடா பிஸ் பிஸ்ன்ற வடி விளையாட டேய் முன்னாடி
என்னப்பா
அந்த அம்மா என்ன சொன்னாங்க?
நம்மளாண்ட வந்து பிஸ் பிஸ்ன்றான் இவன்.
அவங்க நாட்டுல வருது கல்லாம் மொழிக்குதான் கட்டு.
கட்டு ஒரு களமாகும்.
ஆமா கதிரு.
ஒரு ஒரு களம்னா பன்னெண்டு மரக்கா.
ஆமா
அது மாதிரி கட்டு என்கிட்ட கொடுத்து
ஆமா ஆமா கரெக்ட். உங்ககிட்ட கொடுத்து அரண்மனை கொண்டு வரான்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ?
அந்த கட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே எங்க அம்மா வர சொல்லுவேன்.
ஆ வர சொல்லி
தேமோதயம் தேமோதயம் இன்னும் இடைநாள் மாட்டை சேர்ந்து இன்னும் சமையல் கலைஞராக விளங்கக்கூடிய சரவணன் என்று சொல்லக்கூடிய பெரியார் இங்கே குரத்தியம்மனை வாட்டி நூற்றி ஒரு அளித்திருக்கிறார். அண்ணருக்கு நன்றி, வணக்கம். ஜெயதேவ்.
ஏண்டா அத்தகைய கட்டு இந்த பெருசு தூக்கி உன் தலைமையில வச்சிட்டோம்னா
என்ன இன்னைக்கு
என்ன சொல்றேன்?
நான் இவ்வளோ நேரம் பார்த்துன்னு தான் இருந்தேன். இப்போ தான் ஏந்து வந்தேன் கரெக்டாக.
சொல்லுப்பா.
அதே கட்டு நான் எட்டுமே அரண்மனை வைக்க சொன்னா
கழுத்துக்குள்ள
வைக்க சொன்ன என்ன பண்ணுவ?
அந்த கட்டு தூக்கத்துக்கு முன்னாடி எங்க அம்மாவுக்கு சொல்லி அனுப்பிச்சிருவேன்.
அம்மாவுக்கு சொல்லி ஏன்
ஏன் தெரியுமா? நீ வரும்போது முறமும் ஒரு தொடப்பாட்டானு அந்த அரண்மனைக்கு எட்டு போற வழியில அந்த கட்டை போட்டு போட்டு தூக்கி போவேன்.
எதுக்குப்பா எதுக்கு போற வழியில நாலு இடத்துல போட்டு அந்த நெல்லத்தான் ஊத்துட்டு
தூக்கி தூக்கி போனா எங்க அம்மா பெருகி பெருகி வீட்டுக்கு எடுத்து போடும்.
ரொம்ப புத்திசாலி. சரி வீடு அரண்மனைக்கு அப்படி பண்ண, உங்க வீட்டுக்காரன் என்ன பண்ணுவ?
அதே கட்டை நீ வீட்டுக்கு எடுத்து போடான்னு சொல்லி பாரு.
கிட்ட போய் நாக்கு கிட்ட போய்
ஆ புடி.
அப்ப எப்படி
ஆ ம் ம்
அப்படியே சும்மா நெத்தி முன்னே
என்னடா பண்ற?
நெத்தி முன்னா தீ போடுமா?
போடு வெட்டி
ஏழுன்னா எட்டுன்னா கிட்ட வந்த கேக்குறேன். என் தங்கச்சி என்னடா நேத்தி முட்டி இங்கதான் வரணுமா உனக்கு?
கேளுக்கா, நீ நல்லா கேளுக்கா.
நான் கேக்குறேன், நீ சும்மா
சரிக்கா நீ போக்கா.
ஏமா நீ எந்த பக்கம் வந்தா?
நிக்கிறியா?
இந்த பக்கம்னா
நீ ரொம்ப தூக்குறேன்னா கூட்டு போதுமா?
டேய் அதுதான் மருந்து வச்சு வச்சுக்கிறாங்கடா படுவி.
சொல்லு, உன் வீட்டுக்கு உன் வீட்டுக்காரன் என்ன பண்ணுவ?
போட்டு போட்டு தீ அப்படியே
சொல்லு குருத்தி.
தாயி, என் நாடு புண்ணியம் வாய்ந்த நாடு தாயி.
என்னம்மா புலி வேந்த நாடா?
புண்ணியம் வாய்ந்த நாடு உங்க நாடு பலபடுற நாடு கிடையாது.
பிரத்தி
நாங்க யாரு பார்த்து பேச குருத்தி, நாங்கெல்லாம் ராணிங்க,
நீ மக்கள் ராணி தானே.
இப்போதான் போட சொல்லிட்டோம்.
மகாராணி,
என் வாய் உன் காசு என் வாய் போட மாட்டேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துருக்கோம். இன்னும் குறி சொல்லலை.
அவள் இளவரசிடி.
காய்கனிகள் எல்லாம் எப்படி எப்படி?
தாய்
பம்பெல்லாம் வரணும்ல.
டேய் டேய் இளவரசி பேரி.
இளவரசி. உன்னை பார்த்தாதான் அப்படி இருக்கு. பாத்தேன் நான் எப்படி இருக்கேன்னு. சீ போடி எத்த.
இது மட்டுமா? கண் காய்த்து பழுத்து காலி
போடு.
காய்ச்சி கனிந்து பழரசமெல்லாம் பொங்கி
ஒரு காணா ஒரு போல ஓடுதாங்க.
இது நம்ம நாட்டுல அது மாதிரி ஒன்னா.
டேய் காவல் பண்ணுவேன்
டேய் காவலன்
அம்மா, அது மாதிரி நம்ம நாட்டுல போகுதுன்னு வச்சுக்கோ,
சொல்லுடா, என்ன பண்ணுவ நீ?
ஓடணுமே.
நான் சும்மா இருப்பேன்.
என்ன பண்ணுவ?
ஒரு பானையை தாண்டி அது நிறைய கொண்டுக்குவேன்.
பானை எத்தாந்து கொண்டு என்ன பண்ணுவ?
அதுல சில விஷயங்களை சேர்க்கணும்.
டேய் மொண்டை அப்படியே குடிச்சிடுவியா?
என்னடா சேர்ப்பாரு அப்படியே?
அதெல்லாம் குடிக்கக்கூடாது. சில விஷயம் சேர்க்கணும்.
என்னங்க விஷயம்?
வேளம்பட்டை, வெள்ளம், battery cell, urea, பன்னி சாணி,
வேளம்பட்ட, வெள்ளம், battery cell, urea, டேய் அது விடுவாடா.
கடுகா, இதெல்லாம் போட்டு போட்டு இன்றி போட்டு சா சொல்றேன், சேர்த்து கொதிக்க வைக்கணும்.
சரி கடுகா கூட கொஞ்சம் இன்றையும் சேர்த்துக்கோ. ஆ ஆ ஆ
கொதிக்க வச்சா இன்னும் வரும்.
டேய் ஒரு பானை இது பண்ண மாத்திரம் வரும் நீராவி.
அது நீராவிமா.